என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் இறையின் பரிபூர்ண ஆசியுடன் உங்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் ஏற்பட்டு நலமாக வாழ பிரார்த்தனை செய்கிறேன். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. விக்ஷரோ ரோகிதோ மார்கோ விக்ஷரோ ரோகிதோ மார்கோ விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ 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 விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ மகீதரோ மகாபாகோ மகீதரோ மகாபாகோ மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக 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 மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக விக்ஷரோ ரோகிதோ மார்கோ ஹேதுர்தாமோதரசகஹ மகீதரோ மகாபாகோ வேகவானமிதாசனக. எம்பெருமானின் பரிபூர்ண அனுகிரக ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தெட்டு நாமாக்களை அடக்கி நம்முடைய நாக்கில் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தெளிவையும் தெம்பையும் பக்தியையும் ஞானத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பாராயணம் செய்ய சொல்லி பாராயணம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அனைவரும் பயன்பட வேண்டும், அயன அனைவரும் பயனாளியாக ஆக வேண்டும் என்பதற்காகவே பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். உங்களுடைய அனைவரும் ஒத்துழைப்பு என்றும் எனக்கு கிடைக்கப்பெற்று இந்த அளவுக்கு இந்த யூடியூப்பு வளர்ந்து வளர்ந்ததுன்னா காரணம் உங்களுடைய மக்கள் சக்தி தான். Ramanujar kurathalvar என்று சொல்லக்கூடிய யூடியூப், இந்த ராமானுஜன் பேர் கூரத்தாழ்வான் பேர் வெளிவரணும் என்பதற்காகவே பிரத்யேகமாக செய்தப்பட்டு செய்து கொண்டு வருகிறேன் உங்கள் ஆசீர்வாதத்துடன், உங்களுடைய ஒத்துழைப்புடன். ஏன் ஆசீர்வாதம் சொல்கிறேன்னா, every soul is divine soul. ஆத்மாவுக்கு வயசு, மதம், இனம், பணக்காரன், ஏழை ஒன்றுமே கிடையாது. அழிவற்றது உருவமற்றது ஆண்டவனுக்கு சமானம். அது நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமத்தை லயித்து சொல்லச்சே பலன் பயன் அனைத்தும் கிடைக்கப்படும். பயன் நன்றாகிலும் பங்கலராகிலும் செயல் நன்றாக திருத்திக் கொள்வான் திரு வேங்கடமுடையான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்த விதமான தவறுகள் செய்தாலும் செய்திருந்தாலும் செய்யப்பட்டாலும் இந்த நாம பலமே நம்மளுக்கு தோஷ நிவர்த்தியாக காரிய ஜெயமாகும். அனைவரும் நலம் பெற வேண்டும். அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து பாரத தேசம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய பூமி நாம் இந்த பூமியில் பிறந்ததற்கே கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது அவதாரத்துலேயும் பெருமையாக சொல்லக்கூடியவர் இந்த ரெண்டு அவதாரம். சத்தியத்துக்காக தர்மத்துக்காக ராமன், அதர்மத்தை அழித்து அதர்மத்தை பாடத்தை புகட்டுறதுக்காக கிருஷ்ணாவதாரம். இன்றைக்கி அதர்மம் தான் நடந்துருக்கு நிறைய. அது கிருஷ்ணரை போல் ஒரு தெய்வம் வந்தால் தான் நம்மளெல்லாம் காப்பாற்ற முடியும். அதற்கு நாம பலம். புரிந்து கொள்வோம், புரிந்து கொண்டு செயலாற்றி நலமாக வளமாக வாழ்வாங்குவாங்க வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.